அமெரிக்க அதிபரா பதவியேற்றிருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் பக்கா பிளானோட தான் ஆட்சிக்கு வர்றாரோ அப்படின்னே வந்து யோசிக்க வைக்குது. அடுத்தடுத்து இந்தியா, ஈரான், சீனா உள்ளிட்ட பெரிய உலக நாடுகளுக்கு செக் வைக்கக்கூடிய விதமா சில முடிவுகளை அவர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவை என்னென்ன? brics நாடுகள் ஒன்று சேர்ந்து டாலருக்கு எதிராக ஒரு நாணயத்தை உருவாக்க கூடாது அப்படின்னுட்டும் ட்ரம்ப் வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு இல்லையா? இதற்கு இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க, ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். இந்தியா உள்ளிட்ட brics நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடுமையான எச்சரிக்கை ஒன்றை கொடுத்திருக்காரு. அதுல டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, brics குழு தனியாக நாணயம் ஒன்றை உருவாக்க பார்த்ததை அமெரிக்கா வேடிக்கை பார்த்த காலம் போய்விட்டது. brics நாடுகள் புதியதா நாணயம் எதையும் உருவாக்க கூடாது, இல்லையென்றால் ஏற்கனவே இருக்கக்கூடிய வேறு நாட்டு நாணயத்தை பயன்படுத்தக்கூடாது. அமெரிக்க டாலரை மட்டும்தான் இவர்கள் பயன்படுத்த வேண்டும். இல்லை அப்படின்னா அவர்களுக்கு நூறு சதவிகித கூடுதல் வரி விதிக்கப்படும். அமெரிக்காவில் அவங்க தங்களுடைய பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய முடிவை கைவிட்டுடலாம். வேற யாராவது ஏமாளி கிடைச்சா அவங்க கிட்ட போய் வியாபாரம் பண்ணட்டும். brics நாடுகள் சர்வதேச வியாபாரத்துல டாலரை தவிர வேறு எதையும் பயன்படுத்தக்கூடாது. டாலர் வேண்டாம் அப்படின்னா அமெரிக்காவுடன் உங்களுக்கு உள்ள உறவை துண்டித்து கொள்ளுங்கள் அப்படின்னுட்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய பதிவுல ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு இந்த மாதிரி எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அதற்கு பதில் சொல்லியிருக்கார். அதுல ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதிலும் ஒரு அதிபர் இரண்டாவது முறையா ஆட்சிக்கு வர்றாரு அப்படின்னா அவருடைய முதல் கட்ட ஆட்சிக்கும் இரண்டாம் கட்ட ஆட்சிக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் வந்து கண்டிப்பா கவனிக்கப்படும். முதல் முறை ஆட்சி செய்தது போலவே அவர் செய்வாரா அப்படிங்கிற கேள்விகள், எதிர்பார்ப்புகள் நிலவும். இங்கே இந்தியா, அமெரிக்கா இரண்டும் பெரிய நாடுகள், இரண்டும் வலுவான பொருளாதாரம் கொண்ட நாடுகள். நான் நம்பிக்கையோடு சொல்றேன், இரண்டு நாட்டு உறவுகள் இவ்வளவு காலம் வலுவடைஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. இனியும் அது வலிமை அடையும். அவர்கள் எதையாவது கொடுத்தாங்க அப்படின்னா நாங்களும் திருப்பி கொடுப்போம். இது கொடுக்கல் வாங்கல் முறையில தான் இருக்கும். இரண்டு நாட்டு உறவு முறைகளும் அப்படித்தான் இதுவரைக்கும் இருந்தது, இனியும் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததா ட்ரம்ப் கொடுத்த அந்த எச்சரிக்கைக்கு ரஷ்ய அதிபர் புதினும் பதில் சொல்லியிருக்காரு.
brics நாடுகள் மீது கை வைத்தால், brics நாணயம் மீது கை வைத்தால் மொத்தமாக dollar என்ற நாணயமே அழிந்து போய்விடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் நூறு சதவிகித வரி விதிச்சார்னா டாலரை நாங்க மொத்தமாகவே புறக்கணிப்போம். மொத்த உலக பொருளாதாரத்துல நாங்க தான் அதிகம் இருக்கிறோம். அப்படி இருக்க dollar மொத்தமாகவே உலகில் இருந்தே, வர்த்தகத்திலிருந்தே நீக்கப்படும் நிலை ஏற்படும். உலக அளவில் எங்கள் வர்த்தகத்தில் dollar இல்லாத நிலையை கொண்டு வருவோம். டாலரை நாங்க மொத்தமா புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்ய அதிபர் புதின் பேசியிருக்காரு. ஆக அமெரிக்காவோட எச்சரிக்கைக்கு இந்தியாவும் ரஷ்யாவும் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. brics நாடுகளை பொறுத்த வரைக்கும் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகள் கொண்ட ஒரு வலுவான கூட்டமைப்பு. இந்த brics நாடுகளுடைய கூட்டமைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். கடந்த ஆண்டு கூட்டத்துல brics கூட்டமைப்புல ஆறு புதிய நாடுகளை சேர்த்து கொள்ள அப்ரூவல் கொடுக்கப்பட்டிருக்கு. அர்ஜென்டினா, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா, எத்தியோப்பியா மற்றும் எகிப்து இந்த நாடுகளை எல்லாம் கூட்டமைப்புல சீக்கிரமாகவே சேர்த்துக்க போறாங்க. brics நாடுகள் சேர்ந்து brics கரன்சியை உருவாக்கக்கூடிய ஒரு திட்டத்துல இருக்கு. brics நாடுகள் அவங்களுக்கு இடையே இந்த நாணயத்தை மட்டுமே வந்து பயன்படுத்துவாங்க. இது அமெரிக்க டாலரோட வீழ்ச்சியாகவே பார்க்கப்படும். உலக அரசியலையே இது மாத்தும். எண்ணெய் பொருட்கள் டாலருக்கு பதிலா brics கரன்சியில வாங்கப்படும். முக்கியமா சீனா, ரஷ்யாவுக்கு இது எழுச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, ஐரோப்பா உள்ளிட்ட நாடுகள் கொஞ்சம் அதிர்ந்து தான் போயிருக்காங்க. இதைத்தான் ட்ரம்ப் எதிர்த்திருக்கார். brics நாடுகள் தான் ஏற்கனவே உலக பொருளாதாரத்துல முக்கிய பங்கு வகிச்சுக்கிட்டு இருக்கு. உதாரணமா ரஷ்யா, சீனா, இந்தியா இந்த நாடுகள் உலக பொருளாதாரத்துல ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில டாலரை கைவிடுறாங்க அப்படின்னா அது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாகவே இருக்கும். இதைத்தான் தற்போது அமெரிக்கா கடுமையா எதிர்த்திருக்கு. ட்ரம்ப் பொறுத்த வரைக்கும் ரஷ்யா, சீனா, இந்தியா நாடுகளுக்கு செக் வைக்கக்கூடிய விதமா சில முடிவுகளை எடுக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனோட ஒரு பகுதியா தான் brics நாடுகள் தனியாகவே வந்து நாணயத்தை உருவாக்கவே கூடாது, அப்படி உருவாக்குனா கண்டிப்பா நாங்க நூறு சதவிகித வரியை விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.